உலகெங்கும் உள்ள astro divine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த 2026வது வருடம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் என்னவெல்லாம் செய்ய போகிறது அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால் தனுசு ராசி நேயர்களுக்கு. தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த 2026வது வருடம் எப்படி இருக்க போகுது தெரியுமா? சனி நல்லா தான் இருக்காராமா, ராசிநாதன் தான் எதுவும் 8ல் வராராமா, நீங்க வேற என்னமோ சொன்னீங்க, ஏதாவது நடந்துருமா? இப்போதான் நல்லா இருக்கிற மாதிரி ஆச்சு, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போதான் ஏதோ துளிர் விடுது, அது கூட விட்ட மாதிரி இல்லை, அதுக்குள்ளேயும் திரும்ப 8 7ன்னு ஆரம்பிக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. 4ஆம் இடத்துல சனின்றாங்க, அர்த்தாஷ்டம சனின்றாங்க. என்ன மேடம் தனுசு ராசிக்காரங்களுக்கு மட்டும் ஏன் இப்படி இப்படி இங்கே இங்கே இல்லை, இதை தாண்டி கேட்குது உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு. ஓகே, வாங்க பார்க்கலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுது. எல்லாம் உண்மைதான், பட் ஸ்டில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எப்படி பிளான்ட் ஆக்டிவேட் பண்ணிக்கிறோன்றதை பொறுத்து அதுக்கான நன்மைகளை அப்படி அலாக்கா நம்ம வந்து கையகப்படுத்திக்கலாம் இல்லையா? அந்த வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த தடவை ஆரம்பிக்கும் போதே ராசிநாதன் வந்து தான் வீட்டை தானே பார்க்குறாரு. வேற என்ன வேணும்? கியூட்டா எப்பயும் போல அழகா கொழுக்கு முழுக்கும் ஜாலியாக ஜில்கானாவோ சுத்த போறீங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமா இருக்க போறீங்க. பேச்சில் மட்டும் கவனமா இருக்கணும். எடுக்கிற முயற்சி எல்லாம் பிரம்மாண்டமா இருக்கும். மிஸ்டர் ராகு வந்து 3ஆம் இடத்துல உட்காந்து சும்மாவே விட மாட்டாரு. போனா எமிரிட்ஸ் போயிட்டு வச்சா இந்த மாதிரி மண்டபம் தான் சொல்லி டார்ச்சர் பண்ணுவார். பிரம்மாண்டம் பிரம்மாண்டம் பிரம்மாண்டம், எல்லாத்துலயும் பிரம்மாண்டம், எல்லாத்துலயும் பெருசு, எல்லாத்துலயும் அதுல கொண்டு போய் மாட்டி விட்டுறது. இதே வேலை. இப்போ 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய விஜயஸ்தானம், தூக்கி எறிஞ்சு பேசுறது, அடுத்தவங்களை வந்து இது பண்றது, காசிப் பேசுறது. தயவு செஞ்சு தனுசு ராசிக்காரர்களே, நான் ஆரம்பிக்கும் போதே ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், யாரை பத்தியும் காசிப் பேசாதீங்க. 3ஆம் இடத்துல ராகு பேச வைப்பார். இல்ல யாரை பத்தியாவது உங்ககிட்ட யாராவது காசிப் பேசுனாங்கன்னா நம்பாதீங்க. நான் திரும்ப திரும்ப அழுத்தமா சொல்றேன், இது யாரையும் அண்டர் ஜட்ஜ்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இந்த ராகு எல்லாம் மாயத்தை உருவாக்கி கொடுக்கும். உங்கள்கிட்ட யார்ட்டையாவது யாரை பத்தியாவது சொன்னாங்கன்னா யார்கிட்டயாவது உங்களை பத்தி சொல்லுவாங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ யாரை பத்தியும் சுய விமர்சனம் நீங்க பொதுவெளியில் சொல்லவே வேண்டாம். நீங்க சாதாரணமாக சொல்லியிருப்பீங்க, அப்படியே ரெக்கார்ட் பண்ணிட்டு போயிட்டு உங்க பெரிய ஆள்கிட்ட போட்டு கொடுத்து அவர் பேப்பரை போட்டு போப்பான்னு சொல்லிடுவார். அந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டுடும். நான் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா அழுத்தமா இதை பதிவு பண்றேன். யாரை பத்தியும் நோ காசிப், எதை பத்தியுமே பேசாதீங்க. பேச்சு ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு குரு பார்வை வரும்போது பாருங்க, திரும்ப எகின் இத்தனை கிரகங்கள் போய் அந்த இடத்துல உட்கார போகுது. ஸோ ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இருக்கும் முதல் 2 மாதங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு. மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. 4ஆம் இடத்துல இது வரைக்கும் இருந்த அமைப்பெல்லாம் மாறப்போகுது. உங்களுக்குன்னு வீடு வாங்குறது, உங்களுக்குன்னு வண்டி வாங்குறது, ஒரு ஏதாவது இருக்கிற வீட்டையே திரும்ப நம்ம வாங்கிக்கலாமான்னு தோன்றது, கட்டின வீடு வாங்குறது, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருக்கிற வீட்டை போய் ஃபுல் முடிக்கிறது, இல்லை 2ஆம் வீட்டை போய், சனி எல்லாமே 2ஆம் வீடா, ஸோ நிறைய பேருக்கு செகண்ட்ஸ் வீடு வாங்குறதுக்கான யோகம் எல்லாம் கிடைக்கும். இல்லை உங்கள் அப்பா பேரில் இருக்க சொத்து உங்களுக்கு வந்து அப்படி ரெண்டாவது உங்களுக்கு பதியறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது, அதுக்கான வாய்ப்புகள்லாம் போய் மேற்கொள்வீர்கள்.
சொத்து எப்படியோ வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி, சொந்த சொத்தாக இருந்தாலும் சரி, உங்களுக்கான ஒரு சொத்து சேர்க்கை, உங்களுக்கான உடைமை வந்து சேரும். பிள்ளைகள் மூலமாக பெருமை, பிள்ளைகள் மூலமாக செலவுகள் ரெண்டுமே வரும். பிள்ளைகளுடைய உடல் நலத்தில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. முதல் ஒரு 2 மாசம் பிள்ளைங்களுக்கு கோல்டு சளின்னு கொஞ்சம் பாடா படுத்தி எடுக்கும். அதனால அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நம்மளோட வேலையில வந்து டிராவல் ரொம்ப பண்ண வைக்க, ஏன்டா இந்த வேலையை பார்க்குறோம் விட்டுட்டு போயிடலாமான்னு தோணும். கேட் அண்ட் வால் மாதிரி வச்சிருப்பாங்களா மாட்டாங்களா, வே ஆஃப் கொடுத்துருவாங்களான்ற மாதிரி முதல் ஒரு 2 மாசம் அப்படியே பயமுறுத்திட்டே பூச்சாண்டிக்கிட்டே இருக்கும். பெருசாலாம் ஒன்றும் நடக்க போறது இல்லை. ராகு கொஞ்சம் பயமுறுத்துவார், அவ்வளவுதான். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க, அவசரப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம். 8ஆம் இடத்துல வந்துட்டு ஆஃப்டர் ஜூனுக்கு மேல தனுசு ராசிக்கு வந்து ராசிநாதன் வந்து 8ல் அமர்தல் ரைட்டா தப்பான? ராசிநாதன் 8ல் அமர் தப்பு தான். பட் ஸ்டில் உச்ச குருவாக அமர்தல் அப்படின்றது அமர இடத்த விட பார்க்குற பார்வையை நல்ல இடத்துல உங்களுக்கு கொடுக்கறதுனால நிறைய பேருக்கு சுகஸ்தானத்துல இருந்த சுக கோளாறு நிவர்த்தி செய்யப்படும். அம்மாவுக்கு உங்களுக்கு இருந்த பிரச்சனை சரியாகும். வித்யாஸ்தானம் அதிகரிக்கும். புதுசா ஒண்ண கத்துப்பீங்க. இந்த ஜூன் மாசம் ஜூலை மாசம் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரர் ஏதாவது ஒரு கோர்ஸ்ல ஜாயின் பண்ணுவீங்க. பண்ணி அதன் மூலமாக படிப்பீங்க. படிப்பு ஸ்தானம் இயங்க போகுது குரு அருளால. அது கண்டிப்பா ஏதாவது ஒரு படிக்கிறதுக்கான வாய்ப்பு, இல்லை படிச்சு முடிச்ச சர்டிபிகேட் வாங்குறதுக்கான வாய்ப்பு. இந்த மாதிரி தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசு ராசியில தனுசுல ஒரு பிளானட் இருந்தாலுமே இது நடக்கும். இந்த தடவை கண்டிப்பாக வித்யாஸ்தானம் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கான செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களை அப்கிரேட் பண்ணிப்பீங்க. 8ஆம் இடத்துல இருக்கின்றது 7க்கு 2 தான் 8ஆம் இடம். அடுத்தவர்களுக்கு மூலமாக நாம் கொடுக்கக்கூடிய பணமெல்லாம் 8ஆம் இடம். சும்மா விபத்து, வண்டி, வாகனம், கண்டம் வேணாம். 8ஆம் இடத்துக்கு நிறைய காரகத்துவம் இருக்கு. அடுத்தவர்களுக்கான பணம் 8ஆம் இடம். அப்ப அடுத்தவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய இடத்துல கவனமா இருக்கணும். 1 கொடுத்தா 2 கொடுப்பேன், 2 கொடுத்தா 10 கொடுப்பேன்னு யாராவது மேனிப்புலேட் பண்ண வருவாங்க. தயவு செஞ்சு அதுல மாட்டிக்காதீங்க. எப்பயுமே வந்து உழைக்காம ஒட்டுற பணம் ஒட்டவே ஒட்டாது. 5%க்கு மேலே இன்ட்ரெஸ்ட் வருதுன்னா அந்த இடத்துல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்க எஸ்ஐபியில் போட்டு வைக்கிறது பெட்டர். அதை தாண்டி வேற எதுவும் லாங் டேர்ம் போட்டிங்கன்னா ஓகே. சும்மா ஷார்ட் டேர்ம்ல 1 வருஷம் 2 வருஷத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ராகு உங்களை பண்ண வைப்பார். அதனால நோ. அது தங்கமா இருக்கட்டும், அது வெள்ளியா இருக்கட்டும், அது நகையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே.
மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம், 3 நட்சத்திரங்கள். உலகத்திற்கு ஒரு சிறந்த குருவாக இருப்பீர்கள். குருவே மனித சட்டை தாங்கி தனுசு ராசியாக லோகத்திற்கு நடமாடி கொண்டிருக்கிறார். இந்த 2026ஆம் ஆண்டு தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும்? நல்ல நிறைந்த பலன்கள் கிடைக்குமா என்றால் கிடைக்கும். கொஞ்சம் கவனமும் எச்சரிக்கையும் இந்த ஆண்டின் பிற்பகுதியில் இருக்கணும். தனுசு ராசிக்கு 3ஆம் வீட்டில் ராகு, 4இல் சனி, 7ஆம் வீட்டில் குரு பகவான், 9வது வீட்டில் கேது பகவான். இந்த காம்பினேஷன் பொறுத்தளவில் கிட்டத்தட்ட 7.5 சனிக்கு பிறகு தனுசு ராசிக்காரர்கள் பெரிய அளவு வாய்ப்புகளை பெறவில்லை. அர்த்தாஷ்டம சனி, தாய்க்கு உடல்நலக் குறைபாடுகள், கஷ்டங்கள், மன உளைச்சல்கள், நிம்மதி இல்லாத தன்மை, பழக்க வழக்கங்களில் மாறுதல் ஏற்பட்டு பல்வேறுபட்ட சிரமங்களை எல்லாம் சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசிகள் இந்த ஆண்டு லாபகரதாகவும் புதிய உறவுகளால் மற்றும் கூட்டு முயற்சிகளால் வெற்றியை எல்லாம் பெறக்கூடிய ஆண்டாக அமைய இருக்கிறது.
உங்கள் தன்னம்பிக்கையும் உயரும். முழுமையான பலன்களை நாம் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். குரு பகவான் உங்களது ராசிநாதன். குரு பகவான் பார்க்க கோடி நன்மை. இந்த பெயர்ச்சி உங்கள் ராசியில் 8வது வீட்டில் இருப்பதினால் வீட்டை விட்டு நீங்கள் வெளியிலே சென்று தங்கி வாழ வேண்டிய சூழல் ஏற்படும். பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இனிப்பு மற்றும் புளிப்பு நிகழ்வுகளையும் உங்கள் வாழ்வில் கொண்டு வந்து நிறுத்தும். ஒருபுறம் உங்கள் ஆன்மீக திறமை ஓங்கும், மற்றொரு புறம் உலக இன்பங்கள் மற்றும் பொருள் வசதிகள் மீது வெறுப்பு உணர்வும் மனதில் வரும். குரு பெயர்ச்சி 2026 உங்கள் நிதி திட்டங்களில் சில குறைபாடுகளை கொண்டு வரத்தான் செய்யும். குரு உச்சமடைவது என்பது வேற. 4ஆம் வீட்டில் உள்ள சனியை பார்க்கிறார். இடம் விட்டு இடம், ஊரு விட்டு ஊரு, தேசம் விட்டு தேசம் சென்று குடும்ப உறவுகளை பிரிந்து வாழக்கூடியவர்கள் நிலை. இருந்த இடத்திலேயே எல்லா வசதிகளையும் கிடைத்து கொண்டிருந்த உங்களுக்கு இப்பொழுது காரணமே இல்லாமல் இந்த மற்றவர்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்கும். எப்போதும் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சனி பெயர்ச்சி தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி 4வது வீட்டில் சஞ்சரிக்கிறார் இல்லையா? அதனால் 2 மற்றும் 3 வீடுகளின் அதிபதி 4வது வீட்டில் இருப்பது அர்த்தாஷ்டம சனி. அதனால் வயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரம், வயிற்று கோளாறுகள், வயிற்று குறைபாடுகள், நோய், எதிரி வம்பு வழக்கு, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, கணவன் மனைவி கிடத்தில் பிரச்சனைகள், புதிய கடன்கள், பொருளாதார வசதிகளை விரிவாக்கும் பொழுது பொருளாதார பற்றாக்குறை ஏற்பட்டு ரொம்ப கசந்து போவீர்கள். என்ன சுவாமி ஆரம்பத்தில் இருந்தார், உள்ளதை உள்ளபடி சொல்கிறேன், விழிப்புணர்வாக இருங்க. சும்மா நல்லா இருக்கும்னு அடித்து விட்டுட்டு அவங்களுக்கு இதான் வேலை, வருஷமெல்லாம் வந்துட்டாங்கன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்குங்கிறாங்க, நாங்கள் நாசமாக போனதான் மிச்சம்ங்கன்னு புலம்புறதும் கமாண்டில் போட்டு தாளிக்கிறதும் நிறைய வந்துடுது. அதனால் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். மார்பு தொற்று, எரிச்சல், கால் பாத எரிச்சல் போன்ற நோய்கள் வரும். சர்க்கரை சத்து உள்ளவர்கள் ஃபுட் ஹேபிட் கரெக்டாக இருக்கணும். நேரங்கட்ட நேரம் தூங்குவதை குறைச்சிக்கிட்டு பல நேரங்களில் வேலையே செய்ய முடியாது. அதனால் ராகு கேது பயிற்சி இவைகள் எல்லாம் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருந்தாலும் சனி மோசமான நிலையிலே இருக்கிறார். அதனால் உங்களுடைய மூன்றில் ராகு ஆற்றலை அதிகரிக்கும். அது அவர்னால தான் இப்போ ஓரளவுக்காவது மகிழ்ச்சிகரமாக ஏதோ நல்ல துணிமணி உடுத்திக்கிட்டு போகிறீங்க. அதனால் தொழில் ஸ்தானத்தில் அவருடைய பார்வை விழுகும். அப்போ சனி பகவான் 7ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை உங்களுக்கு பார்ப்பதினால் வேலையில் அலைச்சல் இருக்கும். எல்லா வேலையும் நீங்களே இழுத்து போட்டு பார்க்கணும். உதவிக்கு ஆள் இருக்கும்.
முந்தி காரில் போயிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன ஆகும்? பஸ் ஏறி ஏறி இறங்கணும். வசதி குறைவுகளுக்கு இருக்கும். அது இதையெல்லாம் நீங்கள் கடந்தால் சனியின் கொடூர பார்வை உங்களுக்கு விளைகிறோம். சரி, புதிய கூட்டணிகள், ஒப்பந்தங்கள், உறவுகள் லாபத்தை குறிக்குமே, கிடைக்குமா அப்படின்னா குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குருவின் பார்வை சனி மேலே விழுகும். அதற்கப்புறம் உங்களுக்கு 12ஆம் இடத்தின் மேல் குருவின் பார்வை, 2ஆம் மீது பார்வை, 4 12 2 4. வெளிநாடு வெளிமாநிலம் வேறு ஊர் போயிட்டீங்கன்னா அங்கே உங்களுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கும். வீட்டை விட்டு வெளியேறிடுங்க. பிறந்த ஊரை விட்டு வெளியேறிட்டீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். குழந்தைகளுக்கு மங்களகரமான காரியங்கள் நடக்கும். உங்கள் குழந்தைகள் வெளிநாடு சென்று கல்வி கற்றுக்கக்கூடிய யோகத்தை பெறுவார்கள். உங்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கிடையில் இருந்த கசப்புகள் போக வேண்டுமானால் ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசணும். பொண்டாட்டிகிட்ட பேசணும். ஆணாக இருந்தால் இந்தம்மா என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க, சாரிம்மா. ஏங்க இதை நான் செய்யலாமாங்க, சரி சரி சாரி சரி சாரி. ரெண்டுக்கு தான் வாயை திறக்கணும், சாப்பிட மாத்திரம் வாயை திறக்கணும் என்பதை சொல்லி, ராசிக்கு சுகஸ்தானத்தில் சனி சஞ்சரிப்பது சரியில்லை. 2026 ஜூனுக்கு பிறகு குருவின் பார்வை வந்த பிறகு சனி கொடூரம் குறைஞ்சிரும். அப்போ சந்தோஷம் உண்டாகும். வேலையில் பணிச்சுமைகள் குறையும். தைரியமும் தன்னம்பிக்கையும் கூடும். குருவின் சஞ்சாரம் பொருளாதார நிலைமை வலுப்பெறும். பணத்தை பெருக்கி கொடுத்துருவார், ஆனால் சிரமத்தையும் கொடுப்பார். அதனால் குடும்ப நிகழ்ச்சிகள், பிள்ளைகளுக்கு திருமணமாகி நிறைய கடனை வாங்கி செலவழிக்க வேண்டியது வந்துடும். அதனால் திருமண தடை நீங்கி வர பிள்ளை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். லோகம் நன்றாக இருக்கும். பெயர் புகழ் உண்டாகும். பாராட்டுக்கள் உருவாகும். புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஒரு சில அப்பாவோடு இருந்த மனஸ்தாபங்களில் நீங்கள் நன்மை உண்டாகும். ஆரோக்கியமெல்லாம் சீராக இருக்கும். இந்த ஆண்டு நீங்கள் தடைப்பட்ட முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னால் மயிலாடுதுறையில் இருக்கக்கூடிய மயூரநாத சுவாமி கோயில், அது ரொம்ப முக்கியம்.
மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாவது பாதத்திலே பிறந்த தனுசு ராசி நண்பர்களே, தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் ஆரம்பத்திலேயே உங்கள் ராசி குருடைய பார்வை இருக்கிறது. தெய்வ பார்வை மிக அருமையாக இருக்கிறது. கண்டக சனி என்பது இருந்தாலும் அர்த்தாஷ்டம் சனியாக இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நான்காம் இடத்திலே சனி பகவான் இருப்பது அர்த்தாஷ்டம் சனி இருந்தாலும் குருடைய வீட்டிலே இருந்து குரு உங்கள் ராசியை பார்வையிடுவதனால் அர்த்தாஷ்டம் சனி இந்த வருடம் பெரிதாக தீமையை செய்யாது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. அடுத்து இந்த வருடத்திலே உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை சனிபகவான் பார்வையிடுகிறார். ஆக ஆறாம் இடத்தை சனிபகவான் பார்வையிடுவதனால் எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளுக்குத்தான் தோஷமே தவிர உங்களுக்கு தோஷம் கிடையாது. உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. தாய்க்கு உடல் வலிகள், மூட்டு வலி, முழங்கால் வலி ஆகியவை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குரிய மருத்துவம் செய்தால் நன்றாக சரியாகிவிடும். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை சனிபகவான் பார்வையிடுகிறார். ஆகவே தொழில்துறையிலே சிறு சங்கடங்கள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். தொழில்துறையிலே நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இருந்தாலும் திறம்பட தெய்வ அருள்னால் அதை நீங்கள் சமாளித்து விடுவீர்கள்.
உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை இருப்பது உங்களுடைய தொழிலுக்கு இருப்பதைப் போல உங்களுக்கும் திருஷ்டி இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை வெளியில் சொல்லாமல் இருந்தால் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடத்திலே உங்கள் ராசி குருடைய பார்வை இருப்பதனால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் மே மாதம் வரை நல்ல குருபலம் இருக்கிறது. அடுத்து மீண்டும் நவம்பர் டிசம்பர் மாதங்களிலே குருபலம் வருகிறது. ஆக ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே, அடுத்து நவம்பர், டிசம்பர் இந்த 7 மாதங்கள் நல்ல குருபலம் இருக்கிறது. இந்த குருபலத்தில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அதுவும் முக்கியமாக இந்த தனுசு ராசியிலே பிறந்த மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பெரிய பிரச்சனை. மூலம் நட்சத்திரம் என்றாலே மாமனாருக்கு ஆகாது என்று ஒதுக்கி விடுவார்கள். ஆனால் அதை ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காலத்தில் அனைவரும் தனி குடித்தனம் தான் இருக்கிறார்கள். அதாவது அந்த கூட்டு குடும்பத்திற்குத்தான் மூலம் நட்சத்திரம் ஆகாது என்று இருக்கிறதே தவிர தனி குடித்தனம் போபவர்களுக்கு மூலம் நட்சத்திரம் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்தாது. ஆகவே மாமனார் இருக்கின்ற இடத்துல தைரியமாக நீங்கள் திருமணம் செய்து கொள்ளலாம். உங்கள் ராசி குருடைய பார்வை இருப்பது திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஜனவரி மாதத்திற்குள் உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அதற்குரிய பரிகாரம் செய்துவிட வேண்டும். ஜனவரி மாதத்திற்குள் நீங்கள் அதற்குரிய பரிகாரங்களை செய்துவிட்டால் அதன் பிறகு கண்டிப்பாக திருமணம் கைகூடும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த குழந்தை பாக்கியம் இந்த வருட கடைசியிலே, அதாவது நவம்பர் டிசம்பர் மாதங்களில் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்து குருடைய பார்வை இருக்கிறது. அந்த காலகட்டத்தில் கரு உருவதற்கான வாய்ப்புகள், இயற்கையாக கரு உருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை நவம்பர் டிசம்பர் மாதங்களில் குரு பார்வையிடுகிறார். ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் உங்களுக்கு நவம்பர் டிசம்பர் மாதங்களில் பிரச்சனை இருந்தாலும் பிரச்சனைகள் தீர்ந்து கிடைக்கும் என்று உறுதியாக நம்பலாம். இந்த வருடம் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில்துறையிலே திருஷ்டி காரணமாக சிறு தொய்வு ஏற்படும். ஆனால் கவலைப்பட வேண்டாம், தொழில் நன்றாகவே இருக்கும். அடுத்து இந்த வருடம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக இடமாற்றங்கள் ஏற்படும். அந்த இடமாற்றம் என்பது ஜூன் மாதத்திற்கு பிறகு அக்டோபர் மாதத்திற்குள் இடமாற்றங்கள் ஏற்படும். என்றால் உங்கள் ராசிநாதன் குருவன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே இடமாற்றங்கள் ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதத்திற்குள் ஏற்படும் என்று உறுதியாக நம்பலாம். இந்த வருடம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஜலராசியிலே சனி பகவான் இருப்பதனால் வெளிநாடு செல்ல விரும்புபவர்களுக்கும் ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதத்திற்குள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். எக்ஸ்போர்ட் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்களுக்கு நல்ல பண வரவும் காத்திருக்கிறது. மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். அதுவும் மே மாதத்திற்குள் நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்க பெறுவார்கள். அதிக செலவில்லாமே மருத்துவர் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்.
விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் கிடைக்கும். எப்படிப்பட்ட இடங்களை நீங்கள் போர் போட்டாலும் நல்ல சுவையான குடிநீர் கிடைக்கும். அதன் மூலமாக நீங்கள் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த வருடத்திலே நல்ல மகசூல் பெற்று அருகில் இருக்கின்ற நிலங்களையும் வாங்கக்கூடிய அளவுக்கு நல்ல பண வரவு இருக்கும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த வருடம் அரசியல்வாதிகளுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு மே மாதத்திற்குள் எலெக்ஷன் வருவதனால் மே மாதத்திற்குள் இந்த தனுசு ராசியில் பிறந்தவர்கள் நல்ல அரசியலை வெற்றியை பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். மேலும் பதவியும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் தேடாமலே உங்கள் பதவி உங்களை தேடி, உங்களுக்கு வேண்டிய பதவி உங்களை தேடி வரும் என்று எதிர்பார்க்கலாம். வயதானவர்கள் மே மாதத்திற்குள் அல்லது நவம்பர் டிசம்பர் மாதங்களில் தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்யுங்கள். நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீர்கள். ஆனால் இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் பிரயாணங்கள் செய்தால் வெளியிடங்களில் சாப்பிடும் போது உங்களுக்கு வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தண்ணீர் அதிகமான இடங்களில் செல்லும் போது பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆகவே வயதானவர்கள் இந்த வருடம் ஜூன் மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரை நீங்கள் பிரயாணங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த வருடம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரமாக மூலம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை ஆஞ்சநேயருக்கு முழுமையான அபிஷேகம் செய்து உங்களுக்கு எடைக்கு எடை பச்சரிசியும் வெல்லமும் கொடுத்து விட்டு வாருங்கள். இரண்டும் சேர்ந்து கொடுக்கலாம். இதன் மூலமாக மூலம் நட்சத்திரம் தோஷம் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஒரு முறை திருவானைக்காவல், அதாவது ஸ்ரீரங்கத்திற்கு அருகிலே இருக்கின்ற திருச்சிக்கு அருகிலே இருக்கின்ற திருவானைக்கோயில் சென்று அங்கே சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. உத்திராடம் உணவப்பாத்திலே பிறந்தவர்கள் விநாயகர் பெருமானை வணங்குவது மிகவும் சிறப்பானது. முக்கியமாக உத்திராடத்தில் பிறந்தவர்கள் விநாயகர் பிள்ளையார்பட்டிக்கு சென்று அங்கே கற்பக விநாயகரை வணங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த வழிபாடுகள் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைத்து விட்டு வாருங்கள். இந்த தீப வழிபாடுகளின் மூலமாக தனுசு ராசி இந்த வருடம் முழுமைக்கும் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி.